வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்.
நேற்று கொஞ்சம் வேலையால் வந்து நேற்று தினம் காணொளி போடையிலாக போச்சுன்னா இன்றைக்கும் வந்து இந்த காணொலியை எடுக்க கிட்டத்தட்ட 5 மணியை தாண்டி நேரம் போய் கொண்டு இருக்குது.
உண்மையிலே தானே. 5:30 ஆகுது.
ஏனென்றால் வேலையால் கொஞ்சம் லேட்டாக போச்சுன்னா.
ம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன காணொளி செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் கட்டாப்பாறை கருவாடை வச்சு கத்தரிக்காயும் கட்டாப்பாறை கருவாடும் பால் கறி தான் வைக்க போகிறோம். அதாவது வெள்ளைக்கறின்னு சொல்லுவோமோ,
வெள்ளைக்கறி என்று சொல்லுவோம் ஏன்னா நாங்கள் அதுதான் இன்றைக்கு செய்ய போகிறோம். கத்தரிக்காயும் கருவாடும் சேர்ந்தாலே உங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு சுவை உண்டு, நினைச்சும் பார்க்க இல்லாத ஒரு சுவையாக இருக்கும் அந்த கறி.
தனி சுவை உண்மையிலே தான். ம்.
அதோட இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா என்றால் கச்சான் போட்டு கொண்டிருக்கிறோம் தங்கச்சியாக்கள்.
ம்.
கச்சான் வேலைக்காக நாங்களும் இந்த சமையலை செய்ய போகிறோம்.
நிற்கிறோம்.
என்ன ஓ நிற்கிறோம்.
இதுக்கு இன்னும் போட இல்லைன்றபடியாக நிற்கிறோம் இதுக்கு.
அப்போ அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா கச்சான் போடப்படுது பாருங்க. இப்படி தான் நாங்கள்
கச்சான் பருப்பை வந்து இப்படி கிடங்கு மம்பட்டியால் வெட்டி வெட்டி போட்டு
ரெண்டு ரெண்டாக போட்டு கொண்டு போய் சரி. இதை வந்து தனியாக மூடுற இல்லை, அடுத்த கிடங்கு வந்து வெட்டுற மண் வந்து இந்த கிடங்கை மூடும்.
போட்டு மூடி மூடி கொண்டு போகிறது.
பாருங்க, இப்படித்தான் கச்சான் போடுறது.
இது ஒரு 5-6 நாள் நேரம் முளைச்சிடும்.
ம்.
தம்பி உங்க பாருங்க ஆள் இப்படி போடுறாருன்னு.
அத்தையோட சேர்ந்து தம்பியும் போடுறேன். நாங்கள் வந்து கட்டாப்பேர கருவாடு வந்து கறி வைக்க தொடங்க அப்புறம் முதல் வந்து அடுப்பு மூட்ட போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் அடுப்பு மூட்டி இந்த கருவாடை வந்து நாங்கள் சுட்டு போட்டு தான் கறி வைக்க தொடங்க அப்புறம் இதுக்கு வந்து சுடுறதுக்கு வந்து தணல் வேணும் முதல்ல. அதனால அடுப்பை மூட்டி போட்டு நாங்கள் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு கணக்காக இருக்கும் எங்களுக்கு.
ஓ அதான்.
அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிடுது. அது எரிஞ்சோண்டு இருக்கட்டுக்கும். இப்போ நாங்கள் கத்திரிக்காயை வெட்டுவோம். அது நல்ல பிஞ்சு கத்திரிக்காய். இப்போ கத்திரிக்காய் மலிவு என்ன 150 ரூபா.
இப்போ வந்து 150 ரூபா கிலோ, சில இடத்துல 180 ரூபா.
பெரிய சந்தையில்லைண்டா 100 ரூபா. பெரிய சந்தையிலண்டா 100 ரூபாய்க்கும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ
இந்த உள்ளூர் கடையில் அது இல்லைண்டா இனி அப்படி அப்படியே வரைக்க
கத்திரிக்காய் ஆக கூட எவ்வளோ போனது?
600 ரூபா 700 எல்லாம் போனது. இப்போ ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்கு முதல்ல 600 ரூபா அப்படி போனது. பைத்தங்காய் கொஞ்சம் விலை கூட, கத்திரிக்காய் குறைஞ்சிட்டு.
ம்
அதே மாதிரி தக்காளி பழமும் குறைஞ்சிட்டு விலை. கத்திரிக்காய் நாங்கள் தண்ணிக்கெல்லாம் வட்டி போடணும். ஏன்னா அந்த கயர் வந்து ஊறிடும்.
ம் பார்த்தீங்களா சூத்தே இருக்குது.
பூச்சி இருக்குண்ணே. ஆனால் வெளியில் வேறுங்க ஒரு சுத்தையும் இல்லாத மாதிரி இருக்குது. உள்ளுக்கு பார்த்தீங்களா சுத்தி.
இதுதான் சூத்த கத்திரிக்காய்ன்றது.
ம்.
அடுப்பு பிடிச்சது கறி விரண்டுட்டு. கறி விரலாமல் இருக்காதானே கையில், என்ன சமைக்கிறாங்களே கறி விரலும் தானே,
அதானே.
அது பிரச்சனை இல்லை. இதை வந்து நாங்கள் வெள்ளைக்கறி என்றபடியே எப்படி வெட்டி கொள்கிறோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான டிசைனில் வெட்டி கொள்ளலாமே என்ன.
ஓ
இப்போ பொரிக்கிறதுக்குன்னா நாங்கள் மெல்லிசாக கொஞ்சம் நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். இது நல்லா கத்திரிக்காய் என்ன.
ஓ
கறிக்கு தேவையான அளவு நாங்கள் கத்திரிக்காய் வெட்டி எடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஓரளவுக்கு தணல் வந்துட்டுது. இப்போ கருவாட்டை சுட போகிறோம். இப்படியே வச்சு நாங்கள் சுட்டெடுப்போம்.
கருகுதோ தெரியாதா?
இல்லை அது தோல் வந்து மொத்தம் தானே, நாங்கள் பேருந்து தோலை வந்து உரிச்சு எடுத்து விடுவோம். அதோட நாங்கள் ஒரு பக்கம் மட்டுமே இப்போ மீன் சொல்லுங்க. அப்போ பாதி கருவாடு காணும்.
அதுதானேண்ணா இவ்வளோ கருவாட்டையும் சுட்டு என்ன செய்கிறது?
இவ்வளோ கூட அதானே தான் எங்களுக்கு நல்ல வாசமாக இருக்குது என்ன.
கருவாட்டு வாசம் மூக்க துளைக்குதுண்ணே. உண்மையிலேயே எத்தனை நேரம் தெரியுமா சோறோட சுட்டு சாப்பிட்ருக்குறோம்.
இங்கே நல்லா சுடுபட்டுட்டது, எங்களுக்கு காணும் சுடுபட்டது.
ம்.
இனி வந்து துப்புரவாக்கி எடுக்க போகிறோம் நாங்கள்.
இறைச்சி கடையில் இறைச்சி வெட்டுற மாதிரி கிடக்குது.
பெரிய கருவாடு இல்லை, இந்த சுடுபட்ட உடனே பாருங்க இங்கே அப்படி இருக்குன்னு என்ன.
ம். உது காணுமேண்ணா.
இந்த பக்கம் கருவாடு காணும். இப்போ வந்து நாங்கள் செதில் துப்புரவாக்க தேவையில்லை, இந்த தோலை வந்து உரிச்சு விட்டா சரி. இங்கே எப்படி உரிக்க வருது.
ஓ, சும்மா உறிஞ்சி வருதுண்ணே சுட்டோன்னு.
ஆனால் சுடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த தோலையெல்லாம் உரிச்சு எடுத்துட்டோம். இப்படி இருக்குன்னு வேறு.
அதுதானேண்ணா.
அதை விட எங்களுக்கு அந்த உரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து சரியான இலகுவாக இருக்கும். அது இப்போ நாங்கள் அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுப்போம். நாங்கள் வந்து கறிக்கு அளவளவான துண்டுகளை வெட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து கழுவி எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். ஆனால் கருவாடில் பொதுவாகவே உப்பு இருக்குது என்ன, உப்பு தன்மை இருக்குது.
அதுதானோ.
நாங்கள் உப்பு வந்து போடைக்க வந்து அளவாக போட்டுக்கொள்ள வேணும். அவ்வளோ நல்ல மாசி துண்டுகளாக இருக்குது என்ன.
அதுதானோ, நல்ல கருவாடு தானே இது. அதை விட விலையும் கூட.
ஓ, இது கொஞ்சம் விலை கூட கட்டாப்பேரை. ஆனால் கட்டாப்பேரை வந்து சுட்டாலும் மணக்காதுன்னு சொல்லிவினோம். ஆனால் அது சும்மா நாங்கள் சுடைக்க மணந்ததில்லை.
ஓ, உண்மையாக வந்தது.
இனி நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். முதல் நாங்கள் கழுவி எடுத்த கத்தரிக்காயை இதுக்கு போடுவோம். அதோட பார்த்திங்கன்னா கருவாடு.
இப்போ நாங்கள் கருவாடு கத்திரிக்காய் எல்லாம் போட்டுட்டோம். அதோட வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் தான் நிறைய இதுக்கு போட வேணாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும் இந்த சுட்ட கருவாட்டு கத்திரிக்காய் கறிக்கு. அதோட பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் நாங்கள் பழுத்த மிளகாய் எடுத்துருக்கிறோம். என்ன
ஓ,
கருவேப்பமில்லை.
அதோட வெள்ளை கறி தானே, பால் கறி.
பால் கறிக்கு நல்லா பழமிளகா போட நல்ல விருப்பமோ, பால் கறி விருப்பம் உங்களுக்கு தெரியும்.
எனக்கு இது நல்ல விருப்பம் தெரியுமோ. கத்திரிக்காயில் ஏன்னா குழம்பு கறியை விட பால் கறி தான் விருப்பம்.
அதோட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். உப்பு வந்து நாங்கள் பார்த்துட்டே போடுவோம். என்ன
ஓ.
இப்போ வந்து இது நாங்கள் ரெண்டாம் பாலில் தான் அவிய விட போகிறோம். அதாவது தேங்காய் பால் ரெண்டாம் தரம் புளிஞ்செடுத்த பாலை வந்து அளவாக விட்டு நாங்கள் அவிய விடுவோம். ஆக கிணக்க விட தேவையில்லை. இப்படியே நாங்கள் அவிய விடுவோம். மூடி விட்டு அடுப்பெரிச்சு விட்டால் சரி எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அதோட கத்திரிக்காய் பாருங்க இப்படி இருக்குன்னு நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இப்படியே பிரட்டி விடுவோம். மற்ற பக்கம் கத்திரிக்காய் அவிஞ்சிட்டு பாருங்க.
ம். இப்படி அடுப்பெரிஞ்சு ஆவியாக விடுமா?
அதோட கத்திரிக்காய் அடுப்பில் வச்சா அடுப்பெரிய வேணும். ஏனெண்டா கண்டி போடும் கத்திரிக்காய். குழம்பு கறிக்காக இருந்தாலும் சரி பால் கறி இருந்தாலும் சரி அடுப்பில் வச்சா அடுப்பெரிக்கணும். முடிய மூடி விடுவோம். மற்ற பக்கம் அவிய எங்களுக்கு முதல் பால் சேர்க்க சரியாக இருக்கும். ஆனால் நல்லா வாசமாக இருக்குல்ல. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
ஆ, இப்போ கருவாட்டு வாசம் பெறுது.
முதல்ல வந்தது அப்போ உங்களுக்கு
அது முதல் அங்கால பக்கம் காற்றடிச்சிருக்கு.
நல்லா அவிஞ்சிட்டு. இனி நாங்கள் முதல் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் வந்து முதல் பால் விடுவோம். இப்படி இருக்கா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நாங்கள் இருக்கா உப்பு இருக்கா பார்த்துட்டு உப்பு சேர்த்து விடுவோம். என்ன
ஓ,
உப்பு காணும் எங்களுக்கு.
இப்போ கருவாடு கடைக்காரனுக்கு நன்றி சொல்லணும் என்ன?
உப்பு செலவு இல்லை.
உப்பு செலவு இல்லையாண்டு.
அப்படி இல்லை, அதான் நல்ல காலம் நாங்கள் போடாத என்ன. ஆனால் ஒரு சில கருவாடுல உப்பு வந்து அளவாக இருக்கும், சிலதுக்கு காணாத இருக்கும், சிலதுக்கு கூடவா இருக்கும்.
ம்.
அதனால உப்பு நாங்கள் வடிவாக செக் பண்ணி பார்த்துட்டு தான் உப்பு சேர்க்க வேணும். இப்படியே மூடி விடுவோம், கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு.
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
இரவு நேர சாப்பாடுன்றபடியாக இருட்டு போட்டுட்டுது.
ஆனால் இப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ என்னென்றால் குரங்குகள் வந்துட்டுது இன்றைக்கு இரவுக்கு.
ஓ உண்மையில என்ன
ஆக்கள் வந்து கனகாலம் இன்றைக்கு எங்கேயோ இப்படியே வந்து இஞ்சால வந்துட்டோம்.
தவறுபட்டு ஆனால் இரவு வந்தால் போகாது.
சத்தம் கேட்குது பாருங்க.
அந்த குறும்பையல் என்ன இளநீ பருவங்கள் எல்லாத்தையும்
இனி இந்த தண்ணியெல்லாம் நின்று தடவி கிடவி நாளைக்கு விடிய தான் பழி கிடவிடும்.
இனி நாங்கள் இறக்குவோம் கறியை. எங்களுக்கு ஓ கறி ரெடி ஆயிடுச்சு.
காணுமோ?
ஆனால் கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சிட்டுது. அவ்வளவும் அந்த அப்படி கருவாட்டுன்ற சுவை தான் இருக்கும் இந்த கத்திரிக்காய்.
ம்.
இறக்கி போட்டு நாங்கள் தேசிக்காய் புளி சேர்ப்போம். மாற விட்டு
என்ன தம்பி சத்தம்?
குரங்கு கலைக்கிறாரா?
எப்படி கொதிச்சு கொண்டு இருக்கு பார்த்தீங்களோ மண்ணில் வச்சோன்னு.
வெறும் இப்போ மண்ணுக்கான இருக்குது. ஆனால் அடுப்பில் இருந்த மாதிரியே கொதிக்குது என்ன.
நல்லா இருட்டு போட்டு தானே இங்கே. என்ன பிரச்சனை என்றால் இது இரவு சாப்பாடு தானே இந்த கறி.
அதான்.
இன்றைக்கு வந்து நாங்கள் சாப்பிட்டு காட்டே இல்லை, முதலாவது பிரச்சனை.
ஓ இப்போ நாங்கள் தேசிக்காய் புளி சேர்ப்போம் என்ன.
ஓ
குட்டாங்க சத்தம் தான் பெரிய சத்தமாக கிடக்கு என்ன இருக்கு.
உண்மையிலேயே தானே அந்த அமைதியாக இருக்கக்குள்ள புதுண்ட சத்தம் ஒரு பெரிய பயங்கர சத்தமாக இருக்கும்.
ஓ எல்லாம் தென்னை மரங்கள்ல நிற்கிது.
ம்
பாதி புளி அளவில் சேர்ப்போம் நாங்கள். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அப்போ தான் தேசிக்காய் புளி எல்லா இடமும் சேரும். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் கருவாடு கரையவே இல்லை என்ன, அப்படியே இருக்குது பாருங்க.
அதுதான். ஓ இது நல்ல கருவாடு இல்லை.
இங்கே துண்டு துண்டாக இருக்குது கருவாடு. இப்போ உப்பை மட்டும் பார்ப்போம் என்ன.
என்ன திருப்பியுமோ?
ஓ ஏன் சொல்லுங்க அப்போ டேய் சாப்பிட்டு காட்டையில என்ன.
அதெல்லாம் நீங்கள் திருப்பி உப்பு பார்க்குறீங்க.
புளி விட்டது இப்போ கணக்காக இருக்குது.
அதானே.
அந்த புளியெல்லாம் சேர்ந்த பிறகு கணக்காக இருக்குது. நல்ல ஒரு
இன்றைக்கு வந்து இருட்டு பரட்டு தான். அதை விட முக்கியமாக வந்து சொல்லணும், இதுதான் எங்களோட இரவு கறி. ஏன்னா
இரவு கறியோ அதோட சுட்ட கருவாடு கத்தரிக்காய் பால் கறி ஏன்னா.
உண்மையிலேயே நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
அப்போ நாங்கள் என்ன செய்வோம், காணொலி முடிச்சு கொள்வோம் ஏன்னா.
ஓ இன்றைக்கு நான் வரையில நீங்களே முடிச்சு கொள்ளுங்க.
இன்றைக்கு வந்து உண்மையிலுமே இருட்டு
ஏனென்றால் இருட்டாக கிடக்குது, அதால் கஷ்டம்.
என்னடா வேறு இப்போ வீடியோ எடுக்கிறபடியாக வந்து சாப்பிட்றதுக்கு மேலே அந்த நேரம் போயிட்டு தானே. நீங்களும் இப்படி செய்து பாருங்க. இன்னொரு காணொலியிலே சந்திப்போம் ஏன்னா.
ஓ நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.